உறவுகளுக்கு வணக்கம். நான் உங்கள் காஞ்சி சரவணன். அந்த அழகிய அக்கா சுந்தரவல்லி அவர்களுடைய புலம்பலை தான் பார்க்க போகிறோம். சுந்தரவல்லி அவர்கள் வந்து சமீபத்தில் ஒரு காணொலி வெளியிட்டிருந்தாங்க. அந்த காணொலியில் எதை பற்றி பேசியிருந்தாங்கன்னா, வீரப்பனார் அவர்களுடைய மகள், குறிப்பாக அந்த காணொலியில் யாரை பற்றி முழு காணொலியுமே பேசியிருந்தாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வித்யா வீரப்பனார், வீரப்பனாருடைய மகள் வித்யா வீரப்பனார் அவர்களை பற்றி பேசியிருந்தாங்க. இதில் வந்து பார்த்தீங்கன்னா அவங்கள அது மேலே குறை சாட்டுற மாதிரி, குற்றம் பண்ணுற மாதிரி அவங்க பேசியிருப்பாங்க. ஆனால் நீங்கள் முழுசாக அந்த காணொலியை கேட்டு முடிச்சிங்கன்னா தான் உங்களுக்கு தெரியும் அது அவங்கள பற்றி குறை சொல்லலை. அக்கா வந்து புலம்பி தள்ளியிருக்கிறாங்க. நான் காலங்காலமாக அறிவாலயத்தில் அல்சேசியனாக இருக்கிறேன், நானும் வாங்குற காசுக்கெலாம் நல்லா கூறுறேன், கொடுக்குற டாப்பிக்லாம் பற்றி பேசுகிறேன், இவனை அசிங்கமாக பேசணுமா பேசுகிறேன், அவனை அசிங்கமாக பேசணுமா பேசுகிறேன். ஆனால் கழகத்துலேருந்து எனக்கு எந்த பதவியும் கொடுத்த மாதிரி தெரியல. ஆனால் வித்யா வீரப்பன் பாருங்க, சீமானை கைது பண்ணி அழுதாங்க, ஆர்ப்பாட்டம் பண்ணாங்க, அப்படியே மூச்செல்லாம் இறக்கி தான் அக்காவுக்கு இதெல்லாம் பண்ணி ஆர்ப்பாட்டம் பண்ணி அப்படியே இளைஞர் பாசருடைய மாநில ஒருங்கிணைப்பாளர் ஆயிட்டாங்க அப்படின்னு வந்து பேசியிருப்பாங்க. இதில் வந்து அவங்க சொல்லுவாங்க, என்னம்மா தமிழ் தேசியத்துக்காக போராடின தியாகியவா உள்ள தூக்கி வச்சிருக்காங்க, உங்கள் அண்ணன் பொம்பளை விஷயத்துல மாட்டி உள்ள தூக்கி வச்சிருக்காங்க, அதுக்காக நீ போய் போராடுறியம்மா அப்படின்னு சொல்லுவாங்க. சரி, அவர் அதுக்காக போராடினாரு, அதுக்காக அதுக்காக பொம்பளை விஷயத்துக்காக தூக்கி உள்ளே வச்சிங்க, அதெல்லாம் சரி. நம்ம என்ன கேட்குறோன்னா, இந்த ஒரு காணொலி போட்ட நீங்கள் அப்படியே அடுத்தடுத்து மக்கள் பிரச்சனையாக போட்டிருக்கணும். அவங்க ஒரு வலையொலி வச்சுருக்காங்க. அந்த கருமம் பிடிச்ச வலையொலியை ஓப்பன் பண்ணி பார்த்தீங்கன்னா அவங்களோட அசைன்மெண்ட் என்னவோ, எவன் எவனெல்லாம் அசிங்கமாக பேசணுமோ எல்லாரையும் பற்றி காணொலி போட்டிருப்பாங்க. அந்த காணொலியை நீங்கள் தள்ளி பார்த்தீங்கன்னா ஒரு பிரச்சனை கூட அதில் மக்கள் பிரச்சனையாக இருக்காது. ஏன்னா அறிவாலயத்தோடைய அல்சேஷியன்ல அடிமை ஊப்பி இல்லை, அதை பற்றி மட்டும்தானே பேசணும், கொடுத்த டாபிக் மட்டும்தான் பேசியிருப்பாங்க, வேற எதையுமே பேசிக்க மாட்டாங்க. வேற எதையாவது பேசுகிற நீங்கள் சீமானை பற்றி குறை சொன்னால் ஏற்றுக்கலாம். பொது விஷயத்துக்காக, பொது காரியங்களுக்காக, மக்கள் பிரச்சனைக்காக இவ்வளோ குரல் கொடுத்து இவ்வளோ காணொலி போட்டவங்க இதை பேசுனாங்கன்னா அப்போ அது ஒரு கவனிக்க வேண்டிய விஷயம். இவங்களுடைய பிரச்சனையே, இவங்களுடைய வேலையே என்ன தெரியுங்களா? மூஞ்சி ஃபுல்லாக பவுடரை போட்டுக்கிட்டு, உதட்டு முழுக்க சாயத்தை பூசிக்கிட்டு, நிற நேரமாக கலர் கலராக ட்ரெஸ்ஸை போட்டுக்கிட்டு நின்று எல்லாரையும் பற்றி கழுவி கழுவி ஊற்ற வேண்டியது. இதை மட்டுமே ஒரு வேலையாக வச்சுருக்காங்க. இதில் பார்த்தீங்கன்னா அந்த காணொலியில் வித்யா வீரப்பனார் அவர்களை பற்றி கிளி கிளி கழிச்சிருப்போமா, உங்கள் அப்பா என்னம்மா சுதந்திர போராட்ட தியாகியாமா, பல பேரோட தாலி அறுத்தவன் தானம்மா அவங்க அப்பன். சரி, அவங்க அப்பா என்ன பண்ணாரு? சந்தன மரம் கடத்தினாரு, மிஞ்சி மிஞ்சி போனா மரம் கடத்தினாரு, உள்ளே போய் இல்லீகல் ஆக்டிவிட்டிஸ் பண்ணாரு. சரிப்பா, ரொம்ப சந்தோஷம், எப்படியோ உளவுத்துறையெல்லாம் வச்சு கண்டுபிடிச்சிட்டீங்க. மரம் கடத்தினார்ல, அதை யார் வாங்கினா? உளவுத்துறை வச்சு அக்கா சுந்தரவல்லி அக்கா லிப்ஸ்டிக்கெல்லாம் போட்டுன்னு வாய்க்கிலேயே இதை பற்றி பேசுகிற நீங்கள், உங்கள் அப்பா மரம் கடத்தினா சரி, யாருக்காக கடத்தினா, யார் வாங்கினா, அதையும் சொல்லணும் இல்லையா? சந்தன மரம் கடத்தினார், யானையெல்லாம் கொன்று தந்தத்தெல்லாம் வெட்டினார், சரி வெட்டினார், வித்தார், யார் வாங்கினா, அதை பற்றியும் பேசணும் இல்லையா? அப்போ எல்லாம் வாய்க்கு வந்ததெல்லாம் சொல்ல வேண்டியது. சரி, நான் ஒன்று கேட்குறேன், இவ்வளோ வாய்க்கிலேயே பேசுகிற நீங்கள் அவர் அவர் இருந்த காலங்களில் அவர் பிடிக்கலன்ட்டு அந்த மலையிலேயே அந்த காட்டுக்குள்ளேயே இருந்த பழங்குடி மக்களை கொடுமைப்படுத்தினீங்க. பிறப்பு உறுப்புலெல்லாம் மின்சாரத்தை வச்சு கொடுமைப்படுத்தினீங்க. இன்னும் அந்த மக்கள் வாழ்றாங்க. மார்பகங்களுடைய முனைகளெல்லாம் தீஞ்சு போய் அது இல்லவே இல்லை. கேட்டால் வீரப்பனார் எங்களை நீ எங்களை பிடிச்சி கொடுமைப்படுத்தினாங்கன்னு அந்த போலீஸ்காரங்களுக்கு பதக்கமெல்லாம் கொடுத்து கௌரவிச்சது யாரு? இதே திராவிட அரசு தானே. ஜெயலலிதா ஆட்சியில் இருக்கும்போது பண்ணாங்க தானே. அதை வாய் கிழிச்சு பேச வேண்டியதானே. நீங்கள் தான் சமூக நீதி பேசுகிறவங்க, மக்களுக்காக குரல் எழுப்புறவங்க. எங்க வீரப்பனார் ஒரு திருட்டு பையங்க, அவனை பிடிங்க, எதுக்கு மக்களை கொடுமைப்படுத்துறீங்கன்னு அதை பற்றி வாயை திறந்து பேச வேண்டியதானே. அப்போல்லாம் அக்கா வாயில என்ன லாலிபப் வச்சு அதை சப்பிட்டு இருந்தீங்களா? ஏன் அதை பற்றி வாயை திறக்க மாட்டாங்க அக்கா? அக்காவுடைய வேலை ஒன்று தான். அவங்களுக்கு வந்து கொஞ்சம் வயித்தெரிச்சலாக இருக்குது. இவங்க பாருங்க, வித்யா வீரப்பன் வந்து அந்த கட்சியில இருந்தாங்க, இந்த கட்சியில இருந்தாங்க, இப்போ வந்து கடைசியில் நாம் தமிழர் கட்சிக்கு வந்துடுறாங்க. நாம் தமிழர் கட்சி கூடாரமே காலியாகுதான். அக்காவுக்கு அசைன்மெண்ட்டை மட்டும்தான் பார்ப்பாங்க போல இருக்குது. நியூஸ் சேனல்லாம் பார்க்கணும், அக்கா வலையொலியெல்லாம் பார்க்கணும். வலையொலியை பார்த்தா தெரியும் தமிழர் கட்சியில் வந்து இணைஞ்சிருக்காங்க, போனவங்கெல்லாம் திரும்பி வந்து இணைஞ்சிக்கிட்டு இருக்காங்க, அதற்கான இணைப்பு விழாலாம் நடந்துக்கிட்டு இருக்குன்னு அக்கா அதெல்லாம் கொஞ்சம் பார்த்து தெரிஞ்சுக்கணும். அக்கா லிப்ஸ்டிக் போடுற நேரத்தை ஒதுக்கி என்னடா லிப்ஸ்டிக் லிப்ஸ்டிக்னு சொல்கிற, நீங்கள் பாருங்க, அதை பார்த்தீங்கன்னா ஃபுல் மேக்கப்போட உட்காந்துருப்பாங்க. ஏன்னா அக்காவுக்கு வியாபாரம் பண்ணணும்ல, காணொலியை பார்க்கணும். காணொலியை பார்க்கலன்னா அக்காவையாச்சும் பார்ப்பாங்க அப்படின்ற ஒரு நட்பாசையில் அக்கா எல்லாத்தையும் போட்டுக்கிட்டு பூசிக்கிட்டு இருக்க ஒரு பெண்ணு தான். அவங்கள இழிவாக நம்ம இவ்வளோவா பேசக்கூடாது தான். ஆனால் நீங்கள் பார்க்கணும், அந்த பெண் எந்த அளவுக்கு வரைமுறையை தாண்டி இன்னொரு பெண்ணை பேசுகிறாங்கன்னு நீங்கள் பார்க்கணும். வித்யா வீரப்பன் அவர்கள் பல கட்சியில் இருந்தாங்க, அது பார்க்கல, இங்கே வந்துட்டாங்க, இப்போ நாம் தமிழர் கட்சியில் இணைஞ்சு பயணிக்கிறாங்க, அதெல்லாம் சரிதான். ஆனால் அவங்க அவங்கள எந்த அளவுக்கு ஒரு தரம் தாழ்த்தி பேசுகிறாங்கன்னா, அந்த பொண்ணுக்கு வந்து அரசியல் வியூகம்லாம் தெரியுமா, நல்லா அப்படியே அரசியலை கரைச்சி குடிச்சிருக்காங்களாம், அந்த கட்சியில் இருந்தாங்களாம், அப்புறம் அவங்களுடைய சாதி கட்சியில் இணைஞ்சாங்களாம். இங்கே தான் நீங்கள் குறிப்பாக கவனிக்கணும். இந்த திராவிடர்களுடைய திருட்டு புத்தி எங்கே இருக்குன்னு நீங்கள் இங்கே கவனிக்கணும். அந்த சுந்தரவல்லி அக்கா எந்த அளவுக்கு குறிப்பாக சொல்லுது பார்த்தியா, சாதி கட்சியில் இணைஞ்சாங்கன்னு. சாதி கட்சி யாரை சொல்கிறாங்க? பாட்டாளி மக்கள் கட்சியை சொல்கிறாங்க. சரி, பாட்டாளி மக்கள் கட்சி அவங்க படி சாதி கட்சினே வச்சுக்குவோம், சாதி கட்சி தான். ஆனால் அந்த சாதி கட்சியில தான் ஒரு தலித்தை எப்பயுமே பொதுச் செயலாளராக இருக்கணும், ஒரு தலித்து தான் இருக்கணும்னு அந்த கட்சியில் ஒரு சட்டம் இருக்குது. உங்கள் தீக்காலையும் திராவிட கழகத்திலையும் திமுகலையும் என்ன லட்சணத்தில் இருக்குது? என்ன வச்சிருக்கீங்க நீங்கள்? அப்படி ஏதாவது ஒரு சட்டம் வச்சிருக்கீங்களா? அண்ணன் ஆ ராசா அவர்களை பொது தொகுதியில் நிற்க வைக்கிறதுக்காக தைரியம் இருக்கா உங்க அப்பா ஸ்டாலின் அவர்களுக்கு? சொல்லுங்க. இல்லை திமுக திக கழகத்திலேருந்து போய் சொல்லுவீங்களா, எங்க ஒரு பொது தொகுதியில் நிறுத்துங்க அப்படின்னு நீங்கள் சொல்றீங்களா? நீங்களே ஒரு தொடநடுங்கி பயலுக. பாசிசத்தை எதிர்க்கிறோம் பாசிசத்தை எதிர்க்கிறோம் மேடை புல்லாக கத்துற நீ, எதிர்கட்சியாக இருக்கும்போது கருப்பு சட்டை கருப்பு கொடையெல்லாம் பிடிச்சிட்டு நிற்கிற நீ, ஆளுங்கட்சி ஆகிட்ட பிறகு என்ன பண்ண? மோடி வந்தோடனே நேரம் ஏர்போர்ட்டுக்கே போய் கையை குலுக்க வேண்டியது, இருக்கிற என்னால வெள்ளை கொடை பிடிக்க சொல்ல வேண்டியது, கருப்பு கொடை தைரியமாக பிடிக்க வேண்டியதுன்னா கொடையில் என்ன இருக்கு? ஏன் பயம்? பெரிய முதலாளி எதிர்த்துடக்கூடாது, அப்புறம் பெரிய முதலாளி மனசு கஷ்டப்பட்டுருமேனு பயம். இதையெல்லாம் பற்றி பேச சுந்தரவல்லி அக்காவுக்கு வாய் இருக்கா? டக்குன்னு வித்யா வித்யா வீரப்பன் வந்து போயிட்டாங்களாம், அந்த கட்சியில் இருந்தாங்களாம். அப்புறம் பிஜே சாதி கட்சிக்கு போனாங்களாம், சாதி கட்சியில் எதுவும் இல்லைன்னு தெரிஞ்சு பிஜேபிக்கு வந்தாங்களாம், பிஜேபியில் எதுவும் இல்லைன்னு தெரிஞ்சு நாம் தமிழ் கட்சிக்கு வந்தாங்களாம். நாம் தமிழ் கட்சியில் அப்படியே அவரை அரெஸ்ட் பண்ணும்போது கைது பண்ணும்போது ஒரு ஆர்ப்பாட்டம் போட்டாங்களாம், மூச்சு இறைக்குதான், நடிப்பு வருதான். நான் என்ன சொல்கிறேன், சுந்தரவல்லி அக்கா அந்த தீக்கா கழகத்தை விட்டுட்டு போய்ங்க வித்யா வீரப்பன் கிட்ட போய் அந்த நடிப்பையாச்சும் கற்றுக்கிட்டு வாங்கன்ற. நீங்களும் தான் நடிச்சு பார்க்குறீங்க, பவுடரு ஒப்பனையெல்லாம் போட்டுக்கிட்டு ஜிகு ஜிகுன்னு ட்ரெஸ்ஸை போட்டுக்கிட்டு ஒவ்வொரு காணொலியாக போட்டு பார்க்குறீங்க. ஆனால் அந்த ஐம்பது நூறு தாண்ட மாட்டேங்குது அறிவாலய அல்சேசியனில் உங்களுக்கு.
அறிவாலயத்திலேருந்து அவ்வளவுதான் வருது. நீங்களும் என்ன நோக்கிழிச்சு பார்க்குறீங்க. இங்கே பாருங்க, நீங்கள் சொன்ன மாதிரியே வச்சுக்கோ, வித்யா வீரப்பன் டிராமாலாம் போட்டாங்க, இந்த மாநில இளைஞர் பாசறையோட மாநில ஒருங்கிணைப்பாளர் ஆயிட்டாங்க. இவ்வளோ வருஷமாக நீங்கள் வாய்க்கிலேயே கத்திக்கிட்டு இருக்கீங்க. என்ன லிப்ஸ்டிக் வாங்கின காசு தான் மிச்சம் உங்களுக்கு, வேற என்ன கிடச்சிது உங்களுக்கு சொல்லுங்க பாப்போம். இங்கே பாருங்க, யாருமே திரு யாருமே தவறு செய்வாங்க, தவறு செஞ்சுட்டு அதுக்கப்புறம் தன்னுடைய தவறை திருத்திக்குவாங்க. ஆனால் இந்த திராவிட கழகத்துடைய வேலை என்ன தெரியுமில்ல, இந்த தவறையெல்லாம் எடுத்து அப்படியே வெளியே போட்டுக்கிட்டே இருக்குது, வெளியே காட்டிக்கிட்டே இருக்குது. நான் என்ன கேட்குறேன், நீங்கள் எல்லாம் யோகியமா? சரி, தவறு செஞ்சவனா சொல்கிறேன்ல, இப்போ வித்யா வீரப்பன் பாருங்க, ஃபஸ்ட்டாக பிஜேபியில் இருந்தாங்க, சாதி கட்சிக்கு வந்தாங்க, அப்புறம் அப்படியே பிஜேபிக்கு வந்தாங்க, அப்படியே நாம் தமிழர் கட்சிக்கு வந்தாங்க. இந்த பொண்ணை ஆர்எஸ்எஸ் எடுத்து வளர்த்துருக்கான். வனவாஸ் கல்யாணம்னு அங்கே ஒரு அமைப்பு இருக்கான், இது வந்து ஆர்எஸ்எஸ் அமைப்பா, இந்த ஆர்எஸ்எஸ் அமைப்பு அவர்களுக்கு எடுத்து வளர்த்துருக்காங்களாம். அப்போ இந்த பொண்ணுடைய நோக்கத்தை புரிஞ்சுக்கங்க அப்படின்றாங்க. இப்போ நம்ம ஒன்று கேட்குறோம், சரி இவங்க நோக்கத்தை புட்டு புட்டு வைக்கிற நீங்கள் அப்படியே இந்த வைகோ நோக்கத்தையும், அப்படியே அண்ணன் திருமாவளவன் நோக்கத்தையும், அப்படியே இந்த வேல்முருகன் நோக்கத்தையும் அப்படியே புட்டு புட்டு வச்சிருங்களேன். ஏன்னா இவங்களும் உங்கள் கட்சியிலேருந்து வெளியே போய் மறுபடியும் உங்கள் கட்சிக்கு வந்தவங்க தான். மானங்கெட்டு போய் வாழ்றாங்க முட்டி. நீங்கள் எப்படி மானங்கெட்டு போய் வாழ்றீங்களோ அந்த கட்சிக்கு, அதே மாதிரி தான் இவங்களும் வாழ்றாங்க. அப்படியே திருமாவளவன் நோக்கத்தையே சொல்றீங்களே, திருமாவளவன் அந்த காலத்தில் கருணாநிதி எதிர்த்து பேசினார், தலித் மக்கள் தாழ்த்தப்பட்ட மக்கள் மீது ஒரு துப்பாக்கி சூடை நடத்தியவர் கருணாநிதி அப்படின்னு பேசினவர் இன்னைக்கு எங்க இருக்கான்? என் காலு கீழே தான் இருக்கான். அப்போ அவன் நோக்கம் என்ன? அதிகாரத்தில் இருப்பது அப்படின்னு பேசுங்களேன். அப்படின்னு ஏதாவது ஒன்று பேச முடியுமா சுந்தரவல்லி அக்காயிட்டு? உங்களுக்கு உங்களுக்கு கொடுத்த அசைன்மெண்ட்டாக பேசணும். அதுக்காக வாய்க்கிலேயே எல்லாத்தையும் பேசிட்டு இருக்கக்கூடாது. எல்லாரையும் அடிச்சிருக்கு. எவனா வாயை திறந்தானா, செந்தில்நாதன் உட்பட, இல்லை லூலு குரூப்புடைய மாமா சுபரி அவர்கள், எராமிஸ் அவர்கள், அவர் உட்பட யாராவது வாயை திறந்தா அடி விழும். ஆனால் அக்கா சுந்தரவல்லி திறந்தா மட்டும்தான் அதிகமாக அடி விழாது. ஏன்னா நீங்கள் ஒரு பெண், நீங்கள் ஒரு பெண்ணுன்றதுனால கண்ணியத்தோட நாங்கள் பேசிக்கிட்டு இருக்கோம். நீங்கள் வாய்க்கு வந்ததெல்லாம் பேசலாம், ஆனால் நாங்கள் அப்படி பேச முடியாது. ஏன்னா உண்மையிலே இந்த மண்ணில் அரசியல் நாகரிகத்தை எடுத்துக்கொண்டு செல்பவர்கள் நாங்கள் தான். எந்த கட்சிக்காரனை கேட்டாலும் தெரியும், இந்த மண்ணுடைய தமிழக மண்ணினுடைய அரசியல் அநாகரிகத்தின் தொடக்கமே கட்டுமர கருணாநிதி தான். உங்கள் தீக்கா வச்சது தான். பெண்களை எவ்வளவு ஆபாசமாக பேச முடியுமோ, எவ்வளவு இழிவாக பேச முடியுமோ, எவ்வளவு பாலியல் அவதூறுகளை வீச முடியுமோ அதையெல்லாம் வீசுகிறவர்கள் யாருன்னா இந்த திராவிட கூட்டங்கள் தான். அவனுக்கு ஒரே நோக்கம், தமிழர்கள் யாரும் ஒன்று சேர்ந்துடக்கூடாது. ஒருவேளை தமிழர்கள் ஒன்று சேர்ந்துட்டாங்கன்னா அவனுடைய ஆட்சி அதிகாரம் கலைஞ்சிரும். ஏன்னா ஒரு தத்துவம் இருக்கு, என்னன்னா நீ எந்திரிக்கும் போது ஒருத்தன் உன்னை பார்த்து பயப்படுறானா அப்போ உன்னை குனிய வச்சுதான் அவன் மேலே கோட்டையை கட்டியிருக்கான்னு அர்த்தம். தமிழர்கள் நம் மீது நம்மை குனிய வச்சுதான் நம் முதுகின் மீது அவர்கள் கோட்டை கட்டியிருக்கான். நீ எந்திரிச்சு உரிமை அப்படின்னு நிற்கும் போது அவன் பயப்படுவான். காரணம் ஏன்னா அதிகாரம் எல்லாம் அவன் கிட்ட இருக்கு. ஏன்னா இந்த நிலம் முன்னோடுது, இந்த நிலம் முன்னோடுது. அவன் கூட நீ கூட்டணியில் இருக்கலாம், கூட்டணி இருக்கலாம், ஆதரவாக இருக்கலாம். ஆனால் நிலம் அப்படின்னு பேசினீங்கன்னா கோபி நாயனார் அவர்களுக்கு இன்னைக்கு என்ன நடக்குதோ அதான் உங்களுக்கும் நடக்கும். எவ்வளவோ மக்கள் பிரச்சனை இருக்குது, அதையெல்லாம் சுந்தரவல்லி அக்கா பேசவே மாட்டாங்க. அவங்களுக்கு தெரிஞ்சதெல்லாம் சீமானை பேசணும், எப்படியாவது நம்மளும் வியாபாரம் ஆயிடணும் அப்படின்னு. அதனால அக்காவுக்கு இறுதியாக ஒன்று சொல்லிக்கிறேன் இந்த காணொலி மூலமாக, தயவு செஞ்சு அங்கேருந்து வந்துருங்க. காலங்காலமாக அறிவாலயத்துக்கு அல்சேசியனாக ஒர்க் பண்ணி, பொமேரியன் நாயாக ஒர்க் பண்ணி, இந்த காலை நக்கி அந்த காலை நக்கி இருக்கிற எல்லா காணொலியும் நீங்களும் போட்டு பார்த்து உங்களுக்கு எதுவும் வர மாதிரி தெரியல. அதனால தயவு செஞ்சு நாம் தமிழர் கட்சியில் இணைஞ்சிருங்க.
ஆமாம், நீங்கள் வந்தீங்கனாலே உங்களுக்கு தான் மாநில ஒருங்கிணை. நீங்கள் தானே சொன்னீங்க போகிற வரவனுக்கெல்லாம் தாண்டோண்டித்தனமாக மாநில ஒருங்கிணைப்பாளர் கொடுத்துட்றாங்கன்னு. வாங்க, உங்களுக்கும் கொடுத்துட்றோம், நிம்மதியாக இருங்க. ஒரு சந்தோஷம் சாவத்துக்குள்ளே உங்களுக்கு ஒரு நிம்மதியாச்சும் கிடைக்கும்ல. இப்படி ஒரு கட்சியில் இப்படி ஒரு அங்கீகாரத்தில் நம்ம இருந்திருக்கணும். டீக்கால இருந்தீங்கன்னா கடைசி வரைக்கும் அல்சேசியனாக தான் இருக்க முடியும், எந்த உயர் பதவிக்கும் போக முடியாது. ஒரு பெண் வித்யா வீர வித்யா வீரப்பனார் அவர்கள் வந்த உடனே மாநில இளைஞர் பாசனுடைய மாநில ஒருங்கிணைப்பாளர் ஆயிருக்காங்க. ஒரு பெண்ணுக்கு அந்த சுதந்திரத்தையும் அதிகாரத்தையும் நாங்கள் கொடுத்துருக்கோம். ஆனால் இதே உங்கள் கட்சி திராவிட கழகத்திலோ இல்லை திமுகலையோ உங்களை இவ்வளவு வாய்க்கிழிய எல்லாருக்காகவும் வாய்க்கிழிய கிழிய பேசுகிற உங்களை இவர்கள் இளைஞர் அணியுடைய தலைவராகவோ செயலாளராகவோ வைப்பாங்களா சொல்லுங்க? நீங்கள் எவ்வளோதான் கத்தினாலும் இரநூறுவா ஊப்பி தான், அறிவாலயத்தோட அல்சேசியன் தான், அடிவருடி தான். அதனால் அந்த அளவுக்குள்ளே பேசிக்கங்க. நீங்களே ஒரு பெண், அதனால் அடுத்த பெண்ணை எந்த அளவுக்கு கண்ணியத்தோடும் நாகரிகத்தோடும் பேசணும்னு அக்காவுக்கு இந்த காணொலி வாயிலாக சொல்லிக்கிறோம். முடிஞ்சால் நாம் தமிழர் கட்சிக்கு வாங்க, மாநில ஒருங்கிணைப்பாளர் ஆகுங்க. நன்றி, வணக்கம்.